Hi friends, welcome to Honey Lifestyle. இன்றைக்கி என்ன ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஷேர் பண்ண போகிறேன்னா, பாருங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாம் அலசி போட்டு கிட்டத்தட்ட 4 நாள் ஆகுது. எப்பயுமே நான் அன்னன்னைக்கு இருக்கிற வேலையை அன்னன்னைக்கே முடிச்சு வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக தூக்கம் வரும். ஏன்னா ஏதாவது ஒரு வேலை பெண்டிங்கில் வீட்டில் போட்டிருந்தாலே ஐயோ இதை பண்ணலையே அப்படின்னு தான் தோணிகிட்டே இருக்கும். ஸோ எப்பயுமே அன்னன்னைக்கு வேலையை கரெக்டாக பண்ணி முடிச்சுட்டு தான் நான் போய் தூங்கவே போவேன் நைட்டு. அது எவ்வளோ நேரம் ஆனாலுமே பரவாயில்ல, அந்த வேலையை கரெக்டாக பண்ணிவிட்டு அப்புறமா தான் நான் போய் தூங்குவேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, பாருங்கள், இந்த துணியை நான் வாஷ் பண்ணி போட்டு 4 நாள் ஆகுது. ஃபஸ்ட்டு நாள் நான் நினச்சேன், ஓகே நான் நாளைக்கு மடித்து வச்சுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நாள் நினச்சேன், டைம் இருக்குல்ல நாளைக்கு வச்சுக்கலான்னு. அப்புறம் நெக்ஸ்ட் நாள் நினச்சேன், இன்னும் டைம் இருக்குல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. இதே மாதிரி ஒரு ஒரு நாள் தள்ளி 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 4 நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால, இந்த ஆக்சுவலாக துணி மடிக்கிறதுக்காக நான் இந்த வீடியோவை வந்து போடலை. நம்ம லைஃப்லேயுமே இதே மாதிரி தான். நம்ம வந்து நினைக்கிறத அன்னன்னைக்கு கரெக்டாக நம்ம பண்ணி முடிச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அது வேலையாக இருக்கட்டும், ஸ்டடீஸாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்குமே இது பொருந்தும். ஒரு ஒரு நாள் நம்ம பெண்டிங்கில் போட்டு போட்டு போடணுன்னா வேலை வந்து பெரிய சுமையாக வந்து நிற்கும். அதே மாதிரி படிப்புமே அன்னன்னைக்கு படிப்பை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா அதுவுமே நம்மளுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த சின்ன எக்ஸாம்பிளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. சரிங்க, எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் துணியை மடிக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.